அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஒரு நாள் ஒன்றுக்கு வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு ஜுசுவினுடைய மொழிபெயர்ப்பின் சாராம்சம் மற்றும் விளக்க உரை குறித்து இந்த ஒளிபரப்பு நடைபெறுகிறது. இன்றைக்கு மூன்றாம் நாள், மூன்றாம் ஜுசு குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஜுசுவிலே சூரத்துல் பக்கரா என்ற சூரா நிறைவுறுகிறது. அதற்கு பின்பாக சூரத்து ஆல இம்ரான் என்கின்ற சூரா துவங்க இருக்கிறது. இந்த சூரத்துல் பக்கராவிலே இருநூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் இருநூற்றி எண்பத்தி இரண்டு வரைக்கும் உண்டான வசனங்களோடு இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சூரத்து ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தில் இருந்து ஒன்று முதல் தொன்னூற்றி ஒன்று வரைக்கும் உண்டான வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதுதான் இந்த சூறாவில் உள்ள வசனங்களுடைய எண்ணிக்கையினுடைய கணக்கு. இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹு தாலா தில்க ருசுலு ஃபல்லல்லா பஅலஹும் அலா பஅலின் மின்ஹும் மன் கல்லமல்லாஹு வ ரஃபஅ பஅலஹும் தரஜா வ ஆத்தைனா ஈஸா இப்ன மரியமல் பையினாத்தி வ அய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ் வலவ் ஷா அல்லாஹு மக்தத்தல அல்லதீன மின் பஅதிஹிம் மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையினாத்து வலாக்கின் இஹ்தலஃபு ஃபமின்ஹும் மன் ஆமன வமின்ஹும் மன் கஃபர் வலவ் ஷா அல்லாஹு மக்தத்தலு வலாக்கின் அல்லாஹ யஃஅலு மா யுரீத். அல்லாஹுடைய தூதர்கள் குறித்து இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹுடைய தூதுவர்கள் சிலரை விட சிலர்கள் சிறப்பு பெற்றவர்கள் என்கின்ற அந்த விஷயத்தையும், அவர்களிலே சிலரோடு அல்லாஹு தாலா நேரடியாக உரையாற்றினான் என்கின்ற செய்தியையும், மரியமின் மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெளிவான சான்றுகளை வழங்கி பரிசுத்த ஆன்மாவின் மூலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் வலுப்படுத்தினோம் என்றும் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
பொதுவாக நபிமார்கள் பலரும் பல வகையிலே சிறப்புகளை பெற்றிருக்கிறார்கள். இருந்த போதிலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நபிமார்களுமே சிறப்பானவர்கள். மற்ற நபிமார்களை விட என்னை உயர்வாக கருதாதீர்கள், வாதிடாதீர்கள் என்றெல்லாம் சொல்வார்கள் ஒரு பணிவுக்காக வேண்டி. ஆனால் நபிமார்களிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மேன்மைக்குரியவர்கள். ஒரு பணிவுக்காக வேண்டி அவர்கள் இப்படி சொல்வார்கள், மற்ற நபிமார்களை விட என்னை மேன்மைப்படுத்தி சொல்லாதீர்கள் என்று. அதே வேளையிலே நபிமார்களிலே வேதம் கொடுக்கப்பட்ட நபிமார்களும் இருக்கிறார்கள். சுஹுஃபுகள் என்று சொல்லப்படுகின்ற ஏடுகள் கொடுக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அதை குறித்து அல்லாஹ் தெளிவான முறையிலே பேசியதோடு மாத்திரமல்லாமல் இந்த ஜுசுவின் துவக்கத்திலேயே தெளிவுபடுத்தியிருக்கிறார். அடுத்து அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா ஹுல்லத்துன் வலா ஷஃபாஅ வலில் காஃபிரூன ஹுமுல் ஸாலிமூன். விசுவாசம் கொண்டவர்களே, நட்பு பரிந்துரை ஆகிய எதுவும் இல்லாத மறுமை நாளிலே, அந்த நாள் வருவதற்கு முன்னே நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலே இருந்து நல்வழியிலே செலவு செய்யுங்கள் என்று குறிப்பிடுகிறான். மறுமை நாளிலே பரிந்துரைகள் இருக்காது, யாருடைய சிநேகிதம் நட்பும் கை கொடுக்காது என்கின்ற அமைப்பிலே அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்து அல்லாஹு தாலா தன்னுடைய தனித்துவத்தை குறித்து ஒரு வசனமாக ஆயத்துல் குர்சி என்பதை அல்லாஹ் சொல்ல துவங்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹ்வின் வேதத்திலே மகத்துவம் மிக்க வசனம் எது அப்படின்னு கேட்டாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹும் அவனது ரசூலும் அறிந்தவர்கள் என்று பதில் கூறினார்கள். பின்னர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயத்துல் குர்சி தான் என்று பதில் சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உபை இப்னு கஅப் என்கின்ற சஹாபியை பாராட்டினார்கள். அவர்களுடைய ஞானம் குறித்து மகிழ்ச்சியை, சுப செய்தியை சொன்னார்கள். ஆயத்துல் குர்சிக்கு இரண்டு நாவுகள் இருக்கின்றன என்றும், அந்த ஆயத்துல் குர்சி அல்லாஹுடைய அரியாசனத்தின் காலுக்கருகிலே நின்று கொண்டு அல்லாஹுவை துதிக்கிறது என்றும் கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இது குறித்து சொல்ல முற்பட்ட போது ஆயத்துல் குர்சியினுடைய மேன்மைகளை குறித்து மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த ஆயத்துல் குர்சியிலே எண்ணற்ற மேன்மைகளும் சிறப்புகளும் அல்லாஹ் குறித்து உண்டான விஷயங்களும் இருக்கின்றன. ஆயத்துல் குர்சி அதிலே அமைய பெற்றிருக்கக்கூடிய தாத்பரியங்கள் எல்லாம் நிகர்காட்ட முடியாத தன்மை கொண்டது. ஆயத்துல் குர்சி என்கின்ற இந்த ஒன்றை, ஒரு வசனத்தை இரவிலே யார் ஓதிவிட்டு உறங்குகிறார்களோ அவர்கள் பல்வேறு விதமான பாதுகாப்புகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு மேன்மைக்குரியது என்றும் இந்த ஆயத்துல் குர்சியை குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதோடு மாத்திரமல்லாமல் அல்லாஹுவின் இஸ்முல் ஆலம் மகத்துவமான பெயர் இந்த ஆயத்துல் குர்சியிலே இருக்கின்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த ஆயத்துல் குர்சி குறித்து ஷைத்தானே பல வகையிலே பயந்ததாக, தனக்கு உண்டான இக்கட்டான சூழ்நிலைகளிலே ஆயத்துல் குர்சி உண்டான சிறப்புகளை குறித்து அவன் தெளிவுபடுத்திய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. அல்லாஹுவை தவிர வேறு இரட்சகன் இல்லை என்பதையும், அவன் நித்திய ஜீவன் என்பதையும், அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ இருக்காது என்பதையும், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது என்பதையும், அந்த அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவன் எந்த அளவிற்கு ஞானமிக்கவன் என்பது குறித்தும் இந்த ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹ் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். இந்த இடத்திலே அரசாட்சி என்பதை சுட்ட மூலத்தில் குர்சி என்னும் சொல் ஆளப்பட்டிருக்கிறது ஆயத்துல் குர்சியிலே. இந்த குர்சி என்பதற்கு அறிவு என்று கூட விளக்கம் அளிப்பார்கள் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். இந்த ஆயத்துல் குர்சி எந்த வகையிலேயுமே குறைத்து மதிப்பிடுவதற்கு உண்டான ஒரு நிலையில் இல்லை என்பதையும் அல்லாஹுடைய மகத்துவத்தையும் வல்லமையையும் காட்டுகின்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்து அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்திலே நுழையுமாறு யாரையும் நிர்பந்தப்படுத்தாதீர்கள் என்று குறிப்பிடுகிறான். லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே ஒருவர் வர வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தி அவரை அழைத்து வரக்கூடாது. சஹாபிகளிலே தன்னுடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் இஸ்லாத்திற்கு வராமல் இருப்பார்கள், அவர்களை வாருங்கள் என்று நிர்பந்தப்படுத்தாதீர்கள். லா இக்ராஹ ஃபித்தீன் என்று அல்லாஹு தாலா மார்க்க விஷயங்களிலே அவர்களாக மனம் விரும்பி வர வேண்டுமே தவிர அவர்களை நிர்பந்தப்படுத்தக்கூடாது என்றும் மிக தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து உண்டான ஒரு வரலாற்றையும் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூத் மன்னரிடத்திலே போய் விவாதித்ததையும் ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன அந்த விதத்தையும் குறித்து ஒரு வரலாறாகவே அல்லாஹ் சொல்லித் தருகிறான் என்பதோடு மாத்திரமல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட சில சந்தேகத்திற்கு நிவர்த்தியையும் அல்லாஹு தஆலா கொடுக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், மரணித்தவர்களை எப்படி உயிர்ப்பிப்பாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹு தாலா, ஏன் நீங்க நம்பலையா அப்படின்னு கேட்கிறான். கால் அவலம் துமின், நீங்க நம்பலையா? இல்ல, நம்பிட்டேன். வலாக்கி எத்துமை என்ன கல்வி, என்னுடைய மனசு சாந்தி அடைவதற்காக வேண்டி அப்படி கேட்கிறேன் என்று சொன்னான். அந்த வேளையிலே அல்லாஹு சுபஹானஹு தஆலா நான்கு ஜீவராசிகளை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வாத்து, தீக்கோழி, தீக்கோழியினுடைய குஞ்சு, சேவல், மயில் ஆகிய இந்த பறவைகளை நீங்கள் பிடித்து அதை நன்றாக பழக்கி அவைகளை பெயர் சொல்லி நீங்கள் கூப்பிட்டு வாருங்கள். குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக அந்த நான்கு பறவைகளையும் துண்டு துண்டாக அறுத்து அந்த துண்டுகளை வெவ்வேறு பக்க பகுதியாக, பக்கமாக, திசையாக நீங்கள் வைத்துவிட்டு நடுவில் நின்று கொண்டு அந்த பறவைகளுடைய பெயர் சொல்லி நீங்கள் அலையுங்கள். வெவ்வேறு பகுதியிலே திசையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அதனுடைய சதை துண்டுகள் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து உங்களை வந்து அடையும் என்று அல்லாஹ் சொன்னான். அதுபோன்று நடைபெற்ற அந்த விஷயத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்கூடாக கண்டார்கள் என்கின்ற வரலாற்றையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். அல்லாஹு தாலா அவனுடைய வழியிலே செல்வங்களை செலவிடுகின்றார்களே அவர்களுக்கு உண்டான உதாரணத்தை சொல்லுகிறான். ஒரு வித்தின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. அந்த வித்து ஏழு கதிர்களை முளைக்கச் செய்தது. ஒவ்வொரு கதிரிலேயும் நூறு தானியங்கள் உள்ளன. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு நன்மைகளை பன்மடங்காக தருகின்றான். அல்லாஹ் தாராளமானவன், மிக்க அறிந்தவன் என்கின்ற செய்தியும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தன்னுடைய திருப்தியை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தன் செல்வங்களை செலவு செய்கின்றார்களே அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி, அவர்களுக்கு உண்டான நிலையை அல்லாஹ் சொல்லுகின்ற போது உயரமான இடத்தில் அமைந்துள்ள ஒரு தோட்டத்தின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. அதில் கனமழை பொழியும் போது இரு மடங்கு பலனை தருகிறது. அதில் கனமழை கனமழை பொழியாவிடனும் தூறலே போதுமானது. நீங்கள் செய்கின்றவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்று அல்லாஹு தாலா தன் திருப்தியை எதிர்பார்த்து செலவு செய்கின்றார்களே அவர்களை குறித்து சொல்லி காட்டுகின்றான். அதே வேளையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் குறித்து சொல்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும் வ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்ல். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் சம்பாதித்த நல்ல பொருட்களிலே இருந்து பூமியிலே நாம் உங்களுக்கு வெளிப்படுத்தியவற்றிலே இருந்தும் நல்வழியில் செலவு செய்யுங்கள் என்று குறிப்பிடுகிறான். சம்பாத்தியம் நல்ல சம்பாத்தியமாக, நேர்மையான சம்பாத்தியமாக இருக்க வேண்டும். அப்படி நேர்மையான வழியிலே சம்பாதித்தவற்றை செலவு செய்தால்தான் அதற்கு முழுமையாக நன்மை கிடைக்கும் என்பதையும் அல்லாஹ் மிக தெளிவான முறையிலே இந்த ஜுசுவிலே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று மிகப்பெரிய கொடுமையான வட்டியை குறித்து அல்லாஹ் பகிரங்கமான முறையிலே சாடுகிறான். அன்றைய காலகட்டத்திலே வட்டி என்பது மிக சர்வசாதாரணமாக இருந்து வந்த ஒரு சூழ்நிலை. வட்டியை அவர்கள் வியாபாரம், வணிகம் என்றுதான் சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், வணிகம் என்பது, வியாபாரம் என்பது வேறு, வட்டி என்பது வேறு என்று அந்த மக்களுக்கு தெளிவான முறையிலே பிரித்து காட்டி வட்டியினுடைய கொடூரத்தை, வட்டி வாங்குகின்றவர்கள் நாளை மறுமை நாளிலே அடைகின்ற அந்த கொடூரமான தண்டனை குறித்தும் அல்லாஹ் மிக தெளிவான முறையிலே இந்த ஜுசுவிலே பேசி காட்டியிருக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா ஓ யுர்பி சதகா. அல்லாஹ் வட்டியை அழிக்கின்றான், இழிவடைய செய்கின்றான், தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கிறான். தமக்கு மாறு செய்கின்ற எந்த பாவியையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று வட்டி வாங்குகின்றவர்கள் குறித்து அல்லாஹ் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வதரு மா பக்கிய மின ரிபா. நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் உண்மையான நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவை பயப்படுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள், அதை நீங்கள் திரும்ப பெறாதீர்கள். அது ஒரு சோதனைக்குரியது, உங்களை இழிவிலே ஆழ்த்தக்கூடியது என்றும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வட்டி பாக்கியை நீங்கள் கொடுத்து விடுங்கள், விட்டு விடுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கடன் விஷயத்தை மிக தெளிவாக பேசுகிறான். கடன் வாங்குகின்றவர், கொடுக்கின்றவர், நீங்கள் இருவருமே இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சாட்சி நீதமானவர்களாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும், அல்லது ஒரு ஆண் இரண்டு பெண்கள் என்று நிலையில் இருக்க வேண்டும். அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீண்ட ஒரு வசனமாகவே அல்லாஹு தாலா இந்த இரண்டாம் ஜுசுவிலே பேசுகின்றான்.
அந்த சாட்சியாக வருகின்றார்களே அவர்கள் நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ஒரு நிபந்தனையாகவே சொல்கிறான். சாட்சிக்கு அழைத்தால் நீங்கள் மறுக்காதீர்கள், சாட்சிக்கு நீங்கள் துணையாக இருங்கள் என்று அல்லாஹ் மிக தெளிவான முறையிலே அந்த கொடுக்கக்கூடிய கடனை நேர்மையான முறையிலே பதிவு செய்து கொள்ளுங்கள். எந்த ஒரு கடனையுமே பதிவு செய்யாமல் எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் நீங்கள் கடனை பெறாதீர்கள் என்று குறிப்பிடுகிறான். அடுத்து அல்லாஹ் லில்லாஹி மாஃபி ஸமாவாத்தி வல் அர்ள், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய தனக்கு சொந்தமானவைகள் குறித்து இந்த இரண்டாம் ஜுசுவிலே தெளிவுபடுத்தியதோடு மாத்திரமல்லாமல் இந்த இரண்டாவது ஜுசுவினுடைய இரண்டாவது சூறாவினுடைய அந்த முடிவு பகுதியிலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஆமனர் ரசூலு என்று சொல்கின்ற ஒரு வசனம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இரவிலே உறங்குவதற்கு முன்பாக ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் என்ற இந்த வசனத்தையும் அதற்கு அடுத்து துவங்குகின்ற லாய் கலிஃபுல்லா என்கின்ற இந்த வசனத்தையும் ஓதிவிட்டு யார் உறங்குகிறார்களோ அவர்களுக்கு இந்த இரண்டு வசனங்களே பாதுகாப்புக்குரியதாக மிகச் சிறந்ததாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது அத்தியாயமாகிய சூரத்துல் பக்கராவினுடைய இறுதி வசனங்கள் குறித்து மிக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். அடுத்து அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஆல இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தினர்கள் என்று சொல்லி ஒரு அத்தியாயத்தை துவங்குகின்றான். அந்த அத்தியாயத்தினுடைய சுமார் தொன்னூற்றி ஓரு வசனங்கள் இந்த மூன்றாம் ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கிறது. மூன்றாவது அத்தியமாகிய அத்தியாயமாகிய ஆல இம்ரான் என்கின்ற இந்த அத்தியாயத்தின் ஒன்றாவது வசனம் முதல் தொண்ணூற்றி ஓரு வசனம் முடிய உண்டான விஷயங்கள் இந்த மூன்றாம் ஜுசுவிலே எடுத்தாளப்பட்டிருக்கிறது. அவைகளிலேயும் எண்ணற்ற செய்திகள் பரிமாறப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் எந்தெந்த விஷயங்களை கேட்டோமோ அதை தெளிவுபடுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகின்ற ஒரு சூழலை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.